ஒரு நகரும் புள்ளியின் நியமப்பாதையாக பரவளையம் எவ்வாறு கிடைக்கின்றது என்பதை பார்ப்போம். F என்பது ஒரு நிலைப்புள்ளி என்க. D D' என்பது ஒரு நிலைக்கோடு என்க. ஒரு நகரும் புள்ளியானது எப்பொழுதும் F இலிருந்தும் D D' இலிருந்தும் சமமான தூரத்தில் இருக்குமாறு நகர்கின்றது என்க. P one என்பது நகரும் புள்ளியின் ஏதேனும் ஒரு நிலை என்க. Therefore, F P one equal to P one M one. P two என்பது நகரும் புள்ளியில் மற்றொரு நிலை என்க. F P two equal to P two M two ஆகும். P three என்பது நகரும் புள்ளியின் மற்றும் ஒரு நிலை என்க. F P three equal to P three M three ஆகும். P one, P two, P three etcetera என நகரும் புள்ளியில் பல நிலைகளையும் இணைக்க. நகரும் புள்ளியின் நியமப்பாதையானது கிடைக்கும். இந்த வளைவரை பரவளையம் எனப்படும். F இலிருந்து D D' ற்கு ஒரு செங்குத்து கோடு வரைதல் வேண்டும். இந்த செங்குத்து கோட்டினை X அச்சு என வைத்துக் கொள்வோம். இந்த செங்குத்து கோடும் பரவளையமும் வெட்டும் புள்ளிகளை ஆதி O என எடுத்துக்கொள்வோம். O வழியாக X அச்சிற்கு செங்குத்தாக Y அச்சினை வரைய வேண்டும்.